ஏன் லட்சுமி, நீ பெரிய திறமசாலியா இருப்ப போலயே. ஏன் ராணி அப்படி சொல்லுற? இல்லை, 80 ரூபா தக்காளியை 30 ரூபாய்க்கு கேட்டிருக்கேன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப நீ. தக்காளியோட விலையே 40 ரூபா தான் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணா? என்ன லட்சுமி சொல்கிற? நான் ராணி. ஆ ராணி ராணி. இல்லை சின்ன பொண்ணு. சி இல்லை ராணி, எப்போ பார்த்தாலும் இந்த சின்ன பொண்ணு என்கிட்ட வம்புழுத்துக்கிட்டே இருப்பாளா, அதனால் அவள் பேர் அப்படியே வாய்க்குள்ளே வந்துருச்சு. சரி சரி லட்சுமி, எல்லா கடையிலையும் தக்காளியோட விலையை 40 ரூபா தான் போட்டிருக்கான் சரியா? இவன் மட்டும் என்ன தைரியத்துக்கு இப்படி 80 ரூபா சொன்னான்னு எனக்கும் தெரியலை. அதான் குறைச்சி பேசி 35 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். சரி வாமா, அங்கிட்டு போய் வேற ஏதாவது வாங்குவோம்.
ஹாய் ஜிம்பிளிகா பிம்பிளிஸ்.
வா சின்ன பொண்ணு. வந்துட்டாளா? இந்த தடவை வாங்கின மாதிரி தான். ஒன்றும் லட்சுமி, நம்ம கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஹாய் லட்சு, என்ன சந்த பக்கம்?
ராணி அக்கா, நான் பேசிக்கல, நீங்களே சொல்லிடுங்க. இல்லை சின்ன பொண்ணு, பழங்கள் காய்கறிகள் வாங்கலாமேன்னு வந்தோம். நீ என்ன இந்த பக்கம்?
ஆமா ராணிக்கா, என் நாத்தும் அமெரிக்காலேருந்து வந்திருக்கிறா. சரி, அவளுக்கு ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். ஏன் லட்சு பேச மாட்டாங்களா? திரும்பங்க.
சொல்லுமா, என்ன செய்தி சொல்லு.
சரி லட்சு, மரத்தில் மாட்டி வச்சுட்டேன்னு அன்னைக்கு உங்களுக்கு என் மேலே கோவம் அதானே? சரி விடுங்க, நான் உங்களை அப்புறம் கூல் டவுன் பண்ணிக்கிறேன்.
வாங்க கடைக்கு போகலாம். லட்சுமி அக்கா, இந்த ஆப்பிளை பார்த்தீங்களா? இது சாப்பிட்ட உடனே ரத்தம் அப்படியே ஏறிடும் போல. அவ்வளோ அழகா இருக்குதுல்ல ராணி?
வேலையை கேளுங்க, அது இன்னும் அழகா இருக்கும்.
வாங்கம்மா வாங்க, நல்ல ஆப்பிள் பழமா தக்காளி பழமா முருங்கைக்காயா, வாங்கம்மா வாங்க. Kashmir apple, Kashmir apple, Kashmir apple.
அது சரி அது சரி, விலையை என்ன ஐயா சொல்றீங்க?
ஐயாவா? என்ன வேலை அன்னை சொல்றீங்க? 1 கிலோ 300, 2 கிலோ 400, 3 கிலோ 500.
ஏன் ஆத்தே, ஆப்பிள் 1 கிலோ தான் கேட்டோம், ஆப்பிள் தோட்டத்தையே கேட்கல.
என்னன்னு இப்படி சொல்றீங்க? மற்ற நாள்ல தான் வேலை காட்டு தீ போல இருக்குன்னு வாரச்சந்தைக்கு வாரோம்.
எக்க இருங்க, நான் பேசுறேன்.
நான் என்னம்மா செய்யறது? வாரச்சந்தையா இருந்தாலும் நல்ல பொருளா வேணுமா இல்லையா? அப்ப இந்த வேலையில தான் கிடைக்கும் எல்லா பொருளும்.
என்னே விலையை கொஞ்சம் பார்த்து போடுங்கண்ணே, நாங்களாம் உங்ககிட்ட வாங்குற ரெகுலர் கஸ்டமர்ஸ்.
ரெகுலரா வாங்கினாலும் நான் நஷ்டத்துக்கு விற்க முடியுமா?
என்னண்ணே எங்களுக்காக கொஞ்சம் கூட விலையை குறைக்காம நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு நிற்கிறிய.
சரி, இப்போ என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, நீ ஒரு அறிவு ஜீவின்றதை நிரூபிக்க இது கரெக்டான நேரம். இதை சொல்கிறேனே, எங்களுக்கும் மனசு நிம்மதியா உங்களுக்கும் நஷ்டமில்லாமல் ஒரு வழி இருக்குது, சொல்கிறேன்.
சின்ன பொண்ணு ஏதோ வழி சொல்ல போறாளா லட்சுமி? வலியாம்ல, அதையும் தான் பார்ப்போம்.
அண்ணே, நாங்கள் உள்ளே வரும்போது ஆப்பிளுக்கு ஒரு விலை சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? திருப்பி சொல்லுங்க பார்ப்போம்.
1 கிலோ 300, 2 கிலோ 400, 3 கிலோ 500. எத்தனை தடவை அதை கேட்ப சின்ன பொண்ணு? நீ வழி ஏதோ சொல்றேன்னு என்ன வழியை சொல்லு முதல்ல.
இந்த வாரேங்கா வாரேன், பறக்காதியே. 1 கிலோ ஆப்பிளாக வாங்கினா 300 ரூபா, கரெக்டா?
ஆமா
2 கிலோ ஆப்பிளாக வாங்கினா 200 ரூபா. அப்போ எங்களுக்கு 100 ரூபா லாபம், அதானே?
ஆமா ஆமா
அப்படின்னா 3 கிலோ ஆப்பிளாக போட்டால் 500 ரூபான்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா. 3 கிலோ போட்டுறவா இப்பவே?
இல்லை இல்லை இல்லை, பொறுங்க அண்ணாச்சி.
என்ன சின்ன பொண்ணு, ஏதோ ஐடியா இருக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே பேசுற.
இருங்கக்கா, பேசிக்கிட்டு இருக்கேல்ல, வாரேன். அண்ணாச்சி, 1 கிலோ ஆப்பிள் 300 ரூபா சொன்னீங்க. 3 கிலோவா நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா 500 ரூபா சொன்னீங்க. இப்போ நாங்கள் 500 ரூபா எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஒரு 400 ரூபா கிட்ட நஷ்டம் தானே?
ஆ, இவ விலைய பேசி குறைக்கிற மாதிரி தெரியல ராணி. 1 கிலோ ஆப்பிள் 500க்கு வீங்கன்னு சொல்றா போல இருக்குது.
பாவம், காஷ்மீர்லேருந்து ஆப்பிள் கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நஷ்டம்லாம் வேணாம். எங்களுக்கும் மனசு சந்தோஷமாக இருக்கணும். பேசாமல் ஒன்று பண்ணுங்க அண்ணாச்சி, 3 கிலோ ஆப்பிள் 500 ரூபான்னு சொன்னீங்கல்ல, அதில் இருக்கிற 1 கிலோ மட்டும் எடுத்து தனியாக பார்சல் போட்டு வைங்க பார்ப்போம். அப்படின்னா விலை எப்படி பார்த்தாலும் 1 கிலோ 166 ரூபா புள்ளி 66 பைசா வருது. 170 தானே வருது. 300 ரூபாய்க்கு குறைவாக தானே எங்களுக்கு கிடைக்குது. எங்களுக்கும் அதில் சந்தோஷம், உங்களுக்கும் நஷ்டம் இல்லை பார்த்தீங்களா?
ஏம்மா போமா அங்கிட்டு முதல்ல. உன்கிட்ட ஆப்பிளை வித்தேன்னு வையேன், என் தலையில துண்டை போட்டு நான் கிளம்ப வேண்டியதுதான். லட்சுமி, சின்ன பொண்ணு என்ன அழகா கணக்கு போடுறா பாத்தியா? ஆனா எப்படி பார்த்தாலும் அந்த கணக்கும் சரியாத்தான் வருது. ஏன் இந்த கடைக்காரன் ஒத்துக்க மாட்டான்னு தெரியலையே.
என்ன கடைக்காரரே, இவ்வளோ பேசியும் நீங்கள் குறைச்சி தர மாட்டீங்களா?
முடியாது, வேலையை பார்த்துக்கிட்டு போமா அங்கிட்டு.
உன் ஆப்பிளும் வேணாம், போடா.
எம்மே.
வாங்கக்கா போவோம், வேற கடையை பார்ப்போம். இவன் மேத்ஸில் ரொம்ப வீக்குன்னு நினைக்கிறேன். மேத்ஸ் தெரிஞ்ச வேற கடைக்காரங்கிட்ட போவோம் வாங்க. என்ன மக்களே, நான் சொன்ன கணக்கு கரெக்டு தானே? நான் மேக்ஸில் சென்டம் வாங்குவேன் தெரியுமா? நான் சொன்னது கரெக்டுனா கீழே கமெண்ட்டில் எஸ் கரெக்டுன்னு போடுங்க. நான் வேற கடைக்கு போகிறேன், டைம் ஆகுது, பாய்.